ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை ரோடு செம்மன் திட்டை சார்ந்த குரு கௌசல்யா தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய கும்பப்படையல் பிரசாதம் 3 அமாவாசை தான் சாப்பிடணும் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அவங்க நம்பிக்கையோடு தொடர்ந்து 6 அமாவாசை வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. 6வது மாதம் சாப்பிட்டு மறாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க எந்த அளவுக்கு அம்மா மேலே நம்பிக்கை வச்சிருந்த அம்மா எனக்கு நீ குழந்தை பேரை கொடுக்கிற வரைக்கும் ஆலயத்துக்கு வருவேன், வந்துதான் தீருவேன், கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு தான் ஆகுவேன். விடாபிடியாக அம்மா கிட்ட வாதாடி ஒரு சின்ன பிள்ளை நம்ம இப்போ நம்ம குழந்தைங்க எப்படி நம்ம கிட்ட வாதாடுவாங்க, ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா விடாபிடியாக அடம் பிடிப்பாங்க. அதே போல அம்மா கிட்ட இந்த 2 குழந்தைகளும் அடம் பிடிச்சிருக்காங்க. எனக்கு நீ கொடுத்தே தான் ஆகணும்னு சொல்லி கால் கடக்க காத்திருந்து 10 மணி நேரம் 15 மணி நேரம் நின்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லி 6 அமாவாசை தொடர்ந்து வந்து சாப்பிட்டு அம்மா மனம் இறங்கி அவங்க முன்ஜென்ம சாபப்பிணி கர்மபலன் அத்தனையும் வேறறுத்து நிலையான கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.